சமரசம் இல்லாத எங்களுடைய மாபெரும் தலைவன் எங்களை விட்டு பிரிந்து இந்த நாளிலே என்னிடம் கடைசியாகவும் பேசியிருக்கின்றார். தலைவரை மாய்த்து இந்த தமிழ்நாட்டிலே அவரை தொட்டவுடன் அந்த தலைவருடைய நிகழ்வை ஒரு 8 பேரை வைத்து முடித்து விடலாம் என்று அங்கு நினைத்தார்கள். ஆனால் அவரை தொட்ட பிறகுதான் அது தொடத்தட மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கின்றது என்றது போல தெரியாமல் தொட்டுவிட்டோம் என்று அனைவரும் வருத்தப்படும் அளவுக்கு என்று பாராளுமன்றத்திலே அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அதிமுக கட்சிக்காரராக இருந்தாலும் எங்களுடைய அண்ணன் கொலையை பேசினார். அதே போன்று சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் மிக காலம் கடந்து பேசினார். அரசியல் லாபத்துக்காக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஐநா மன்றம் வரை எடுத்து எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கிற்கு நீதி கேட்டு நிற்கின்றோம். நீதி கேட்டு நெடும்பயணம் என்பார்கள், நீதி கேட்டு நாடு கடந்து சென்றிருக்கின்றோம் என்று சிபிஐக்கு அன்பு சகோதரர் அண்ணன் டீனோ சாம்சாங் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை சிபிஐக்கு விசாரணை மனுவை ஏற்று உயர்நீதிமன்றம் காவல்துறையும் சிபிஐயும் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று 21 ஜூலை மாதம் இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றது. அந்த 43 எம்எல்ஏ எங்களுடைய அண்ணன் கொலை வழக்கை யாருக்கும் ஒருவருக்கு கூட பேசுவதற்கு சட்டசபையிலே இடம் கொடுக்கவில்லை. அண்ணன் திருமா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தோடு, மிகப்பெரிய ஒரு மாசோடு, ஒரு மாஸ் லீடர் என்று சொல்லக்கூடிய அந்த மாஸ் லீடருடைய அந்த மாநாடு வெளியிலே அன்று தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அங்கு ஜெகன்மூர்த்தியாருக்கு பிரச்சனை, அவரை போலீஸ் துறை காவல்துறை கைது செய்கின்றது என்றெல்லாம் அவருக்கு அந்த செய்தியை எல்லா தளங்களிலும் பரப்பி வைரலாக்கி விட்டார்கள். இங்கு மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி யாராவது பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த செய்தியை அப்படியே இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். நம்மை போன்ற அண்ணன் தம்பி இங்கு யாரும் இல்லை இல்லை அப்படி என்ற ஒரு ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடலை பின்புலமாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்களும் பகுஜன் சமாஜ் கட்சிக்காரர்களும் இணைந்து தலைமை செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக 17ஆம் ஆண்டு முப்பெரும் விழாவை இங்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் கா. குமார் மாநில தலைவர் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை வழங்க இங்கு சிறப்புரையாற்றி அம்பேத்கர் சிலையை பெற்றுக்கொண்டு நம்முடன் இங்கு அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநில தலைவர் மாண்புமிகு தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அவர்களே, கலைஞர் விருதை பெற்றுக்கொண்டு சிறப்பு நாளிதழ் வெளியிட்டுள்ள மு.ப. சாமிநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எனக்கு நீண்ட நெடுநாட்களாக பழக்கம் இருக்கின்ற VN Kannan, VN Ravi அவர்கள் மற்றும் அவருடைய தம்பி அனைவருமே என்னுடைய குடும்ப நண்பர்கள். இங்கு இந்த விழாவிலே அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடன் கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரி கல்பனா அவர்களே, வழக்கறிஞர் சத்யகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறுஉருவமாக எங்களிடம் இருக்கின்ற கீனோ சாம்சாங் அவர்களே, 5ஆம் தேதி எங்களுடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை செய்யப்பட்ட ஆதிக்க எதிர்ப்பு நாள், அந்த நிகழ்ச்சியை அனுசரிக்க இருக்கின்றோம். பத்திரிகை என்பது ஜனநாயகத்தினுடைய 4வது தூண். ஜனநாயகத்திலே administration, legislation and execution of law இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்திலே டெமோக்ரஸியிலே ஒரு ஃபில்ஃபில்மெண்ட் என்று வர வேண்டும் என்றால் அது பத்திரிகை தன்னுடைய முழுமையான கருத்தை மக்களிடம் எந்த ஆட்சியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரியாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு சேர்ப்பவர்கள் தான் இந்த பத்திரிகையாளர்கள். அதிலும் மேலும் மிக மிக கடமைப்பட்டவர்களாக தலைமை செயலகத்துடைய பத்திரிகையாளர்கள் அப்படி மிகப்பெரிய பிரசித்தி பெற்றவர்கள். ஏனென்றால் அரசு எடுக்கின்ற முடிவு, அசம்பிளியிலே என்ன நடக்கின்றது எடுத்து அடுத்த வினாடிகள் அடுத்த நொடியிலே இந்த மக்களுக்கு நேர்மையாகவும் தெள்ளத் தெளிவாகவும் எந்தவித பாரபட்சம் இல்லாமலும் அந்த நிகழ்ச்சியுடைய அந்த தளங்களை மக்களிடம் சேர்க்கின்ற மிக சீரிய பணியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த தலைமை செயலக பணியாளர்கள் 17 ஆண்டு காலமாக இந்த பத்திரிகை இந்த அமைப்பை ஏற்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் முதலாக காமராஜர் அவர்கள் காலத்திலே 1857 முதலிலே தலைமை செயலக பத்திரிகை மன்றம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய நிறுவனர், அப்பொழுது பத்திரிகையுடைய இந்த சங்கத்திற்கு தலைவராக இருந்தார். அதன் பிறகு உருமாறி மாறி இது தற்பொழுது 17 ஆண்டுகள் இதனுடைய வரலாற்றை பிடித்திருக்கின்றது. அதற்கு பழைய வரலாற்றையும் இந்த பத்திரிகை சங்கம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதை அன்பாய் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் தலைவர், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நாயகன், எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்கு சென்றாலும் அண்ணன் திருமா அவர்கள் இருக்கின்றார் என்று சொன்னால், உடனடியாக அந்த நிகழ்ச்சியிலே வரப்போகிறார் என்று சொன்னால் கூட, இருங்க வக்கீல் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அவசரம், இருங்க அண்ணன் வராரு, வந்த பிறகு பார்த்துட்டு அப்புறமா போவோம். இது சமீபத்தில் வந்து கடைசியான ஒரு நிகழ்ச்சி. அண்ணா நகரில் வந்து உமா சிஸ்டர், அதே போன்று கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட் டைரக்டருடைய ஃபேமிலியோடைய ஃபங்க்ஷன். அவர் தலைவர் வராருன்னு சொன்ன உடனே எவ்வளோ அலுவலிருந்து அடுத்த 2-3 கூட்டங்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியது இருந்தது. இல்லை இல்லை, தலைவர் வந்த பிறகு பார்த்துட்டு அவரோட ஸ்டேஜில் போய் இருந்து அவங்கள வாழ்த்திட்டு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் வந்து நான் வெளியே வேற வேலை போக இருந்தது, என்னையும் வந்து அணைச்சி அங்கேயே இருக்க வச்சாரு. அந்த நிகழ்வு வந்து தலைவருக்கும் தெரியும். அதே போன்று தலைவர் எந்த இடத்துல, அதாவது அவருடைய கடைசி ஒரு பிறந்த நாளில் பார்த்தீர்கள் என்றால், பாராளுமன்றத்திலே இருந்து, அதாவது யாருக்கும் அந்த புத்தகங்கள் கிடைக்காது. பாராளுமன்ற டிபேட் என்று சொல்லக்கூடிய புத்தகங்கள் அங்குள்ள எம்பிக்களுடைய கையெழுத்து பெற்றால் மட்டும்தான் அந்த புத்தகத்தை பெற முடியும். அந்த கிரீன் புக்ஸ் அதை எடுத்து வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு அதை பரிசாக யார் படிக்கின்றார்களோ, யார் அதிலே வந்து நல்ல முறையிலே அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய விஷயத்திலே இன்வால்வ் ஆகின்றார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து தான் அந்த புத்தகத்தை தருவார். நான் வாங்கி கொடுத்தேன்னா நீ வீட்டில் எடுத்து போய் வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து இந்த குங்கும மஞ்சா வச்சு மேலே போட்டு வச்சு பார்த்துன்னு இருக்கிறதுக்கு இந்த புக்கை நான் தரமாட்டேன், படிக்கிறேன்னா வாங்கிட்டு போ, ஆனால் நான் திரும்பி கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு 25,000க்கு மேலே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1946லேருந்து 1950ல 24 ஜனவரி வரைக்கும் என்ன டிபேட் இந்த பாராளுமன்றத்தில் எப்படி நடந்தது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்காக எப்படி வந்து இந்த சட்டத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபேட்டை முழுசமாக அவருக்கு அண்ணன் திருமா அவர்களுக்கு அந்த பரிசாக அளித்து அதற்கு மிகவும் சந்தோஷப்பட்டு அவர் இருவரும் வாயிலே ரெண்டு பேரும் மாறி மாறி அவர் கைகளால் கேக்கை ஊட்டி கொண்டு ஆற கழுவி கொண்டு, நம்மை போன்ற அண்ணன் தம்பி இங்கு யாரும் இல்லை இல்லை அப்படி என்ற ஒரு ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடலை பின்புலமாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்களும் பகுஜன் சமாஜ் கட்சிக்காரர்களும் இணைந்து அந்த பாடல்களை ஒலித்து வைரலாக சென்றது அந்த வீடியோ. அப்படிப்பட்ட பாசம் கொண்ட ஒரு தலைவர் எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சரித்திர நாயகன், சமத்துவ நாயகன், சமரசம் இல்லாத எங்களுடைய மாபெரும் தலைவன் எங்களை விட்டு பிரிந்து இந்த நாளிலே என்னிடம் கடைசியாகவும் பேசியிருக்கின்றார். அதாவது 3ஆம் தேதி, அன்றைய தேதியிலே அந்த 3ஆம் தேதி என்பது புதன்கிழமை வந்தது. வேழன் வெள்ளி, வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி. பகைவர்கள் அல்ல, கொடியவர்கள் அல்ல, அரசியலில் மிகப்பெரிய வளர்ச்சியும் எழுச்சியும் பெறுகின்றார், அதை பெற்றுவிட்டார் என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக அனைத்து கட்சிகளிலும், அதாவது ஒருங்கிணைப்பு வந்து கூட்டணி வந்து அமைப்பது தேர்தலுக்காக நடந்திருக்க நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த கூட்டணி ஒரு தலைவரை சாய்ப்பதற்காக ஆதிக்க சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அந்த கூட்டணி அமைத்து தலைவரை மாய்த்து இந்த தமிழ்நாட்டிலே அவரை தொட்டவுடன் அந்த தலைவருடைய நிகழ்வை ஒரு 8 பேரை வைத்து முடித்து விடலாம் என்று அங்கு நினைத்தார்கள். ஆனால் அவரை தொட்ட பிறகுதான் அது தொடத்தட மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கின்றது என்றது போல தெரியாமல் தொட்டுவிட்டோம் என்று அனைவரும் வருத்தப்படும் அளவுக்கு இன்று பாராளுமன்றத்திலே அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அதிமுக கட்சிக்காரராக இருந்தாலும் எங்களுடைய அண்ணன் கொலையை பேசினார். அதே போன்று சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் மிக காலம் கடந்து பேசினார். அரசியல் லாபத்துக்காக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஐநா மன்றம் வரை எடுத்து எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கிற்கு நீதி கேட்டு நிற்கின்றோம். நீதி கேட்டு நெடும்பயணம் என்பார்கள், நீதி கேட்டு நாடு கடந்து சென்றிருக்கின்றோம் என்று சிபிஐக்கு அன்பு சகோதரர் அண்ணன் கீனோ சாம்சாங் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை சிபிஐக்கு விசாரணை மனுவை ஏற்று உயர்நீதிமன்றம் காவல்துறையும் சிபிஐயும் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று 21 ஜூலை மாதம் இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், எங்களுள்ள ஒரு தலைவர், எங்களுக்கெல்லாம் இருக்கின்ற தலைவர்கள், நாங்கள் எல்லாம் முன்னோடிகள் என்று நினைத்துக் கொண்ட தலைவர்கள் அன்னை பெகஞ்சி மாயாவதிஜி அவர்கள் 4 முறை தமிழ்நாட்டை போன்று 8 தமிழ்நாடு, அதாவது 4 முறை எங்கள் முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாட்டிலே 8 முறை முதலமைச்சராக வந்ததாக அர்த்தம். ஆனால் எந்த விதத்திலும் நாங்கள் மனதளவிலும் கொள்கை அளவிலும் எந்த விதத்திலும் தளர மாட்டோம். எங்களுடைய வெற்றி நிச்சயம், அது இன்றே அல்ல, ஆனால் உறுதியானது. அதை தான் நாங்கள் எங்களுடைய கொள்கையாக எடுத்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் 17 ஆண்டு காலமாக அனைத்து மக்களிடம் ஒரு தலைவராக எழுச்சி பெற்றார். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு தலைவரை இங்கே கொலை செய்யும் பொழுது இந்த சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அந்த ரிசர்வேஷனிலே வந்த அந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அவரை பற்றி இந்த 43 எம்எல்ஏக்கள் கிட்டே இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே. எந்த தலித் எம்எல்ஏயாவது ஒரு முறையாவது சட்டமன்றத்திலே பேசி இது ஒரு பெரிய படுகொலை நடந்திருக்கின்றது, உரிய விசாரணை நடத்தினீர்களா, இத்தனை பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், எங்கே அரசியல் பின்புலம், எங்கே அந்த மக்கள் அந்த நாயகனுக்கு நீதி என்று ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்காக கேட்கவில்லை. அப்படி கேட்க ஏன் இல்லை என்றால், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பூனாவிலே இரட்டை வாக்குரிமை வாங்கிய பொழுதே அவர் மெக்கான் லார்ட்ஸே மெக்னால்டு கிட்டே வாங்கிய அந்த வாக்குரிமை முறை வேறு, தற்பொழுது இந்த வாக்குரிமை முறை வேறு. இந்த கட்சிகளுக்கு அவர்கள் அடிமைகளாக இருப்பார்கள் ஒழிய இந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க மாட்டார்கள் என்பதை நினைத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அன்றே சொன்னது இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த 43 எம்எல்ஏ எங்களுடைய அண்ணன் கொலை வழக்கை யாருக்கும் ஒருவருக்கு கூட பேசுவதற்கு சட்டசபையிலே இடம் கொடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, எங்களுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் பாராளுமன்றத்திலே பேசினோமா, இங்கே சட்டமன்றத்திலே பேசினோமா என்றால், இன்று சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பேசுவதற்கு வேறு வழிகள் இருக்கின்றன. எங்களுடைய எம்பி ராஜ்யசபாவிலே இருக்கின்றார், அவரும் எழுத்து வடிவிலான கேள்வியை கொடுத்திருக்கின்றார். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கின்ற தலித் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒரு மனதாக இருந்து இந்த கொலைக்கு நீதி கேட்டிருக்கவில்லையே என்று எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கின்றது. அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை கைது செய்வதற்கு அந்த ஒரு நாளை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அது என்ன நாள் என்றால், அண்ணன் திருமா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தோடு, மிகப்பெரிய ஒரு மாசோடு, ஒரு மாஸ் லீடர் என்று சொல்லக்கூடிய அந்த மாஸ் லீடருடைய அந்த மாநாடு வெளியிலே அன்று தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக 12 மணி அளவிலே அந்த நிகழ்ச்சியை அவர்கள் துவங்கிவிட்டார்கள். அவருடைய மாநாடு முடியும் வரை ஒன்றை நாள் அந்த செய்தி எங்கே வந்தது, எங்கே நடக்கின்றது என்று தெரியக்கூடாது என்பது ஒரே காரணத்திற்காக அந்த உலகம் முழுவதும் அங்கு ஜெகன்மூர்த்தியாருக்கு பிரச்சனை, அவரை போலீஸ் துறை காவல்துறை கைது செய்கின்றது என்றெல்லாம் அவருக்கு அந்த செய்தியை எல்லா தளங்களிலும் பரப்பி வைரலாக்கி விட்டார்கள். இங்கு மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி யாராவது பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த செய்தியை அப்படியே இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். இதுதான் கால காலமாக நீங்கள் எங்களுக்கு செய்து கொண்டு வந்திருக்கின்ற துரோகங்கள், அதை மீறத்தான் அனைத்து சாதி, அனைத்து மக்கள் இவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி பிராமணர் உட்பட அனைத்து சாதிக்கான கட்சியாக பகுஜன் சமாஜ் கட்சி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த கட்சியிலே ஈடுபட்டார். அப்படி அந்த தலைவரை ஏற்ற இந்த நேரத்திலே அவருடைய நாளிலே 2 நாட்களுக்கு முன்பு எனக்கு ஒரு அரங்கம் கிடைத்து, அதுவும் அவர் அண்ணன் திருமா அவர்கள் முன் இந்த கோரிக்கையை என்னால் சொல்ல முடிகிறது என்றால் அது எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு. ஏனென்றால் அவர் மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தார், எவ்வளவு அன்பு வைத்திருந்தார், என்ன ஒரு அவருடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவ்வளவு பூரிப்படைவார். ஏனென்றால் இதை நான் ஏன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் என்றால், ஒரு முறை தலித் அதாவது வழக்குகளை எங்காவது SC ST வழக்குகளை போட வேண்டும் என்றால் இனிமேல் SP லெவலில் தான் உயர் அதிகாரிகள் போட வேண்டும் என்று சொன்னார். சென்னையில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி அண்ணன் திருமா அவர்கள் உட்பட, அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் உள்பட, அண்ணன் ஜான் பாண்டியன் உள்பட, அண்ணன் சேகு தமிழரசன் உள்பட அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அங்கே அழகு பார்த்து சென்னையே ஸ்தம்பிக்க வைத்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் அந்த கூட்டத்திலே பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டார்கள் என்றால் இல்லை, இந்த தலைவர்களை தான் ப்ரொஜெக்ட் செய்ய வேண்டும், நாங்கள் ஒதுங்கி நின்று பின்புலமாக கூட வேலை செய்கிறோம் என்று அப்படிப்பட்ட அன்புள்ளமும் தாயுள்ளமும் பெரிய பெரிய அனைத்து தமிழ்நாட்டிலே நிறைய குடும்பங்களில் அவருடைய உயிர் போன பிறகு, அவருடைய காலம் போன பிறகு அவர் என்னென்ன உதவி செய்தார், என்னெல்லாம் செய்து வைத்தார் இந்த மக்களுக்கு, பத்திரிகையாளர்களிடம் எப்படி பழகினார் என்றெல்லாம் அவரை பற்றிய புகழ் மறைக்க முடியாத அளவிற்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு புகழ்மிக்க ஒரு தலைவரை, ஒரு தலித் லீடர் இவ்வளவு பெரியதாக வளர்வதே கடினம். அதற்கு RSS ஆலும் BJP ஆலும் பல ஆதிக்க இயக்கங்களாலும் தொல்லை கொடுத்து காலங்காலமாக தொல்லை கொடுத்து வந்தார்கள். அந்த லீடர் வளர்ந்து விட்டால் அவரை எப்படியாவது காவல்துறை வைத்து ஒடுக்குவார்கள், அரசியல் ரீதியாக ஒடுக்குவார்கள், பொய் வழக்கு போட்டு ஒடுக்குவார்கள், அவர்கள் கொடிக்கம்பம் கட்டுவதை நிறுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய அந்த பிரச்சனையை அண்ணன் திருமா அவர்கள் பாராளுமன்றத்திலோ அல்லது அவர் கட்சி எம்எல்ஏக்களையோ ஒன்று கண்டிப்பாக இது கொலை சம்பந்தமான விஷயத்தை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய நட்பு ரீதியாக என்னுடைய கோரிக்கையாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம்.